பெரும் சோதி அருள் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், ஆசி கிடைக்கும் முருகனால். ஆம், அகத்திய பெருமான் சொன்ன இந்த மந்திரத்தை நான் பல இடங்களில் பதிவு செஞ்சிருக்கேன். இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நாட்களில் ஒரு நாளாவது நூற்றி எட்டு முறை முருகனின் ஆசையும் காட்சியும் அருளும் பொருளும் கிடைக்கும் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நிச்சயமாய் ஒரு அற்புதம் கிடைக்கும். ஓ முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்து உயிரினங்களுக்கு உணவு போடுங்க. இந்த மந்திரம் ஜபம் செய்யும் போது மயில் சத்தமோ காக சத்தமோ கேட்டுச்சு அப்படின்னா நூறு சதவீதம் முருகன் உங்களை பார்த்துட்டாருன்னு அர்த்தம். அதற்கப்புறம் சிவன் முருகன் நாமங்கள் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் ஒரு மாதத்திற்குள்ள உங்களுக்கு எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் இருக்கக்கூடிய நீங்க கடைபிடிங்க. நிச்சயமா நல்லது நடக்குங்க. யார் இதை கடைபிடிக்க போறீங்க? முருகான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் எழுதின வேல் தந்திரா என்கின்ற சூட்சமமான புத்தகத்தை வாங்குறவங்களுக்கு முருகனின் வேல் பிரசாதமாக அன்பளிப்பாக தரம். தேவைப்படுபவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.